இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் சீரீஸில் தக்காளி செடியை பற்றி தான் நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ டெய்லி பேஸஸில் நமக்கு யூஸ் ஆகிற ஒன்று தக்காளி செடி. அண்ட் திடுதிப்புன்னு தக்காளி விலை எப்போ கூடும்னே நமக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் பிளான்ட்டான தக்காளி செடி பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம எப்படி கேர் பண்ணலாம், எதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறது எல்லாமே நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து வெஜிடபிள் சீரீஸ்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதில் செகண்டாக பார்த்திங்கன்னா நான் இந்த தக்காளியை தான் வந்து ஊனி வச்சுருந்தேன். தக்காளி விதையை தான் ஊனி வச்சுருந்தேன். ஸோ அதில் வந்து இந்த நீளமாக வளர்ந்துருக்கிற செடி வந்து நம்ம க்ரோ பேக்கில் வளரலை, தனியாக ஒரு இதில் தான் வளர்ந்துச்சு. அதை தான் நம்ம எடுத்து இங்கே வச்சுருக்கோம். இதை நீங்கள் ஷார்ட்ஸ்லேயே வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால தான் ஒன்று பெருசாகவும் ஒன்று மிச்சம் எல்லாமே சிறுசாக இருக்கும். அண்ட் நம்ம ஸ்டார்டிங் வீடியோஸ்லேயே பார்த்துருப்பீங்க, ரெண்டே ரெண்டு செடி மட்டும் தான் முளைச்சிருக்கும். ஸோ கீழே இருக்கிற அந்த ரெண்டே ரெண்டு செடி மட்டும் தான் முளைச்சிருக்கும். மற்றது எல்லாமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஸ்லோவாக தான் க்ரோத் இருக்குது. மிளகா செடி கூட கம்பேர் பண்ணுறப்போ மிளகா வந்து ரொம்ப ஈஸியாகவே வளர்ந்துட்டு, ஸோ அதில் வத்தலோட விதையை நம்ம போட்டதுனால ரொம்ப சீக்கிரமாக வளர்ந்துட்டு. பட் தக்காளி அப்படி கிடையாது, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வருது. அண்ட் இப்போவுமே நான் வந்து இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 4-5 அழுகின தக்காளியோட விதையையும் இதுலேருந்து போட்டு மேலே கொஞ்சம் வந்து மண் போட்டிருக்கேன். ஸோ அதுவும் வளருதான்னு வந்து தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கிற மண் வந்து செம்மண்ணாக இருக்கணும். பொதுவாக தக்காளி வந்து ஈஸியாக வளரக்கூடியது, எதுலனாலும் வளர்ந்துடும். பட் அதுக்கு நல்ல ஊட்டச்சத்தோடு வளரணும், ஃப்ரூட் வந்து நல்லா நமக்கு ஹெல்த்தியாக இருக்கணும், நிறைய இருக்கணும்னா நமக்கு சாயிலே கொஞ்சம் நியூட்ரிஷன்ஸ் இருக்கணும். ஸோ அப்படி அந்த பேசஸில் நம்ம பார்த்தோன்னா ரெட் சாயில் தான் வந்து நல்லது, எல்லா செடிக்குமே அதுதான் நல்லது. ஸோ அதே மாதிரி நான் வெஜிடபிள் செடிக்கெலாம் என்ன ப்ரிஃபர் பண்ணுவேன்னா ரெட் சாயில் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ எவ்வளோத்துக்கு எவ்வளோ செம்மண் கிடைக்குதோ இப்போவே வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் கார்டனிங்க்கு வந்து அது நல்லா யூஸ் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மண் வந்து பார்த்துட்டோம், செம்மண் தான் வந்து போடணும். ஒருவேளை என்கிட்ட செம்மண் இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம், அப்போ நீங்கள் வந்து உங்கள் நியர்பையில் என்ன கிடைக்குதோ அதை நீங்கள் வந்து போடுங்க. ஸோ நம்ம ஏரியா வந்து களிமண் ஏரியா. ஸோ களிமண்ணில் நல்லா வளரும்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. பட் ரியாலிட்டி என்னென்னா களிமண்ணில் வந்து வளர்கிறது ரொம்பவே கஷ்டம். தண்ணி வந்து சீக்கிரமாக ட்ரெயின் பண்ண விடாது, உரியாது. அண்ட் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கிறதுனால செடியுமே வந்து நல்லா ஏர் சர்க்குலேஷன் ரூட்ஸ்க்கு எதுவுமே கிடைக்காது. ஸோ நம்ம முக்கால்வாசி செடிக்கு வந்து சாயில் வந்து லூஸாக இருக்கணும். ஸோ உதிரியாக இருக்கணும். ரெட் சாயில்லாம் பார்த்திங்கன்னா நல்லா உதிரியாக தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றுங்க உதிரியாக தான் இருக்கும். பட் களிமண் வந்து அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றினாலே போதும், அது ரொம்ப ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆயிரும். அதனால் ஏர் சர்க்குலேஷன் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி சாயிலெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த ஆற்று மணல் அந்த மாதிரி சாயில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட இந்த ரெட் சாயில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா கோகோபீட் ஏதாச்சும் ஒன்று மிக்ஸ் பண்ணி நீங்கள் செடி நட்ட ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும். செடிக்கு வந்து ஒரு நல்ல ஏர் சர்க்குலேஷன் எல்லாமே நல்லா கிடைக்கும். ஸோ நம்ம வந்து இதில் ஃபுல்லாகவே ரெட் சாயில் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நிறைய குவான்டிட்டி தான் போடணும்னு இல்லை, குவாலிட்டியாக கொஞ்சமாக போட்டால் கூட அது வந்து நல்லது தான். நம்ம பார்த்திங்கன்னா 12க்கு 12 க்ரோ பேக் வந்து எடுத்திருக்கோம். ஸோ வெஜிடபிள்ஸ்க்கு எல்லாமே 12க்கு 12 தான் வாங்கணும்னு வந்து நான் யூடியூப்ஸில் ஒரு நிறைய பெரிய ஃபேமஸான கார்டனிங் சேனலில் பார்த்தேன். ஸோ அதனால் நான் 12க்கு 12 க்ரோ பேக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம மண் வந்து ஃபுல்லாக போடலை, ஏன்னா நம்மக்கிட்ட மண் வந்து கொஞ்சம் பஞ்சம். அதனால் நான் கொஞ்சம் லைட்டாக தான் வந்து போட்டிருக்கேன். ஸோ இதில் நம்ம வந்து பிளான்ட்ஸ் ஃபஸ்ட் நட்டிட்டு அதுக்கப்புறம் போக போக நம்ம மேலே மேலே சாயில் போட்டு போட்டு க்ரோ பேக்கை ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சாச்சு. இதுலேயே நீங்கள் வெஜிடபிள் வேஸ்ட்டு நிறைய போட்டு க்ரோ பேக் நீங்கள் ஃபில் பண்ணலாம். ஸோ நம்ம ஏன் வெஜிடபிள் வேஸ்ட் இப்போ இதில் போடலைன்னா, சீட்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ வெஜிடபிள் வேஸ்ட் போட்டு அது சீட்ஸ் வந்து வளர விடாமல் கொஞ்சம் டேமேஜ் எதுவும் பண்ணிடக்கூடாதுங்கிறதுனால நம்ம அதில் போடலை. அதனால நம்ம தனியாக ஒரு க்ரோ பேக்கில் வெஜிடபிள் வேஸ்ட்டெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்தாக அதில் வெஜிடபிள் வேஸ்ட்டை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அது அப்படியே சும்மா விடாமல் அது மேலே கொஞ்சம் கொஞ்சம் மண் வந்து போடணும். அப்போ தான் வந்து அதுவுமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஒரு layer thin layer of soil போட்டு அது மேலே வெஜிடபிள் வேஸ்ட் நிறைய போட்டு அதுக்கப்புறம் ஒரு தின் லேயர் ஆஃப் சாயில் வந்து போட்டு வச்சுருக்கேன். அண்ட் இன்னும் கொஞ்ச நாள் இந்த செடியெல்லாம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா அதை எடுத்து நம்ம ஒரு ஒரு செடிக்காக வந்து போட்டோன்னா க்ரோத் வந்து நல்லாவே ப்ரொமோட் பண்ணும். ஸோ தக்காளி செடி பொறுத்த வரைக்கும் தண்ணி வந்து நம்ம மினிமலாக தான் ஊற்றணும், ரொம்பவே ஊற்றக்கூடாது. ரொம்ப ஓவர் வாட்டரிங் பண்ணிட்டோன்னா ரூட்ஸ் வந்து கெட்டு போயிடும். அதனால் இந்த மாதிரி ஸ்டேஜில் கூட நம்ம தண்ணி தெளித்தா கூட அதுக்கு பிரச்சனை கிடையாது. ஸோ நம்ம எப்போவுமே தண்ணி தெளித்து தான் விடுவோம். இன்னும் அது நல்லா பெருசாகட்டும், அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ குட்டி குட்டியாக வளர்கிற ஸ்டேஜில் நீங்கள் ஓவர் வாட்டர் பண்ணிட்டீங்கன்னா அந்த செடி வந்து பிச்சுக்கிட்டு போயிடும், மண்ணிலேருந்து பிச்சுக்கிட்டு போய் அது வளராமல் போயிடும். ஸோ அதனால் வாட்டர் வந்து மேஜர் ரோல் வந்து ப்ளே பண்ணுது. அண்ட் அதே மாதிரி சன்லைட்டுமே இதுக்கு வந்து ப்ராப்பராக இருக்கணும். ஸோ சன்லைட் ப்ராப்பராக இல்லை அப்படின்னா இது வளர்கிறது ரொம்பவே வந்து கஷ்டம். அதனால் சன்லைட்டை வந்து நம்ம ப்ராப்பராக வந்து கொடுக்கணும் இதுக்கு. ஸோ நல்ல ஒரு வெயில் படுற இடமா பார்த்து வச்சிட்டிங்கன்னா போதும், வேறு எதுவும் பண்ண வேண்டாம். அண்ட் தண்ணியுமே மினிமலாக ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வாங்க, நல்லாவே வந்து வளர்ந்துடும். அண்ட் இதோட ஃப்ரூட் ஹார்வெஸ்ட் பற்றி சொல்லணுன்னா, தக்காளி செடி பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெருசாக வளர்ந்தாதான் பூ பூத்து நமக்கு காய் வரும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சின்னதாக இருக்கையிலே வந்து பூ பூத்து காயெல்லாம் வந்துடும். ஸோ நம்ம பழைய ஷார்ட்ஸ் பார்த்திங்கன்னா தெரியும், இந்த ஹைட்டில் இருக்கிற செடியே வந்து நமக்கு ஒரு ஃப்ரூட் வந்து கொடுத்துருக்கும். ஸோ வெஜிடபிள்ஸ்லாம் வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதில் மேஜராக இருக்கிற ஒன்று தான் தக்காளி. ஸோ தக்காளியை வந்து இந்த மாதிரி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி நீங்களும் வந்து தக்காளியை நிறைய ஹார்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.